பச்சை முந்திரி குழம்பு இது வரைக்கும் நீங்கள் யாரும் செய்து பார்த்துறாத ரொம்ப ரொம்ப ருசியான ரொம்பவே ஒரு ஆரோக்கியமான ரெசிபி தான் இது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே ஆரோக்கியமான ரெசிபியும் கூட. பச்சை முந்திரி கிடைக்கலனா நம்ம நார்மலாக வீட்டில் பயன்படுத்தக்கூடிய முந்திரியை கூட நம்ம ஊற வச்சு செய்யலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to ASK Tamil. நான் உங்கள் சாய்ரா ஆஷிக். இது செய்கிறதுக்கு நல்ல ரெண்டு கை அளவுக்கு பச்சை முந்திரி எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சல் இல்லாத முந்திரி. இந்த மாதிரி தோலை வந்து ரொம்ப ஈஸியாக உரிச்சிடலாம். இது முந்திரி விளைச்சல் இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் இந்த மாதிரி விற்கிறாங்க. இந்த மாதிரி கிடைக்கலன்னா நீங்கள் நார்மல் முந்திரியை நல்ல ஒரு அஞ்சு ஆறு மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா செஞ்சுக்கலாம். இப்போ எல்லா முந்திரியினுடைய தோலையும் உரிச்சு வச்சுருக்கேன். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். கூடவே கொஞ்சமாக பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலஞ்சு கிராம்பு சேர்த்துருக்கேன். கூடவே ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் அரைக்கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் ஊற்றுற எண்ணெய் மட்டும் ஒரு மாதிரி நொர நொறையாக வருதுன்னு சொல்லி சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல சுத்தமான கலப்படம் இல்லாத மரச்செக்கு எண்ணெயாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தாங்க வரும். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி இந்த மாதிரி லைட்டாக நிறம் மாறி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்தது இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்த உடனே நல்ல பொடி பொடியாக கட் பண்ண தக்காளியோ அல்லது லைட்டாக பல்ஸ் மோடில் வச்சு அரைச்ச தக்காளியோ ஒரு மூணு தக்காளி நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். வெங்காயமும் தக்காளியும் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து இது கூட நம்ம தேவையான மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். அடுத்து இது கூடவே ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரக பொடி சேர்த்துக்கலாம். இதுக்கு பெருஞ்சீரக பொடி சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அடுத்து இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, கூடவே தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இது கூடவே வதக்கி விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே இந்த மசாலா நல்லா வதங்கணும். இந்த பச்சை வாசனைலாம் போகிட்டு நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பச்சை முந்திரி கிராமப்புறங்களில் ரொம்ப ரொம்ப இலகுவாக கிடைக்கும். இந்த மாதிரி கிடைக்கிறவங்க இது சேர்த்து செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நார்மலாக இருக்கக்கூடிய முந்திரியை நல்ல ஒரு அஞ்சாறு மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. முந்திரியையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டாச்சு. எல்லாத்தையும் மிதமான தீயில வச்சு பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த பதத்துக்கு குழம்பு தேவையோ அதை விட கொஞ்சம் கூடுதலாக தண்ணி சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு உப்பு காரம்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. மூடி போட்டு கொஞ்ச நேரத்துக்கு வேக விட்டுறலாம்.
குழம்பு எந்த பக்குவத்துக்கு தேவையோ அந்த பக்கம் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுட சுட சோறில் இந்த முந்திரி குழம்பு போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு ரெசிபியும் கூட. சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்குமே இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.